ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது meenamilam. ஃபார்ட்டி ஒன் டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நான் போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதற்கு தேவையான பொருட்கள் வேஸ்ட்டு மீனும் வெல்லம், வாழைப்பழம் இருந்தால் போடலாம் அழுகுனது. எப்போதும் எனக்கு மீன் ஒரு வருஷமாக அங்கேருந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வருவார். அன்றைக்கி மீன் முழுசாகவே வாங்கிட்டு வந்தார். நான் என்ன செஞ்சேன், அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தேன். ஃபார்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் சூப்பராக ஒரு மெனுவர் எனக்கு கிடச்சிச்சு பாருங்கள். ஈக்குவல், அந்த மீன் வேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக வெல்லம் போடணும். போட்டு நல்லா டைட்டாக மூடி வைக்க வேண்டும். ஒரு நிழல் பகுதியில் மூடி வைக்கும்போது ஒரு த்ரீ டேஸுக்கு நம்ம ஷேக் பண்ணி பண்ணி குலுக்கி குலுக்கி வைக்கணும். அப்புறம் ஃபார்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது சூப்பரான ஒரு ஸ்மெல் எதுவுமே இருக்காது. நமக்கு ஒரு ஒரு fertilizer கிடைக்கும். சூப்பரான fertilizer இது. பூச்சி கொல்லி, பூச்சி எதுவுமே வராது. வீக்லி ஒன்ஸு டென் எம்எல் மீன் அமிலத்துக்கு கூட ஒன் லிட்ரு தண்ணி ஆட் பண்ணி நம்ம இலை இலைகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம், ரூட்டுக்கும் கொடுக்கலாம். சூப்பரான ஒரு fertilizer. இதில் நிறைய ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் அனைத்தும் இருக்குது. பிளான்ட்ஸுக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் ஃபோர் இயர்ஸ் ஆன meenamilam. இங்கே பாருங்கள், இது அதுக்கு மூடி உடஞ்சி போச்சு. இந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேஷன் ஆகி போயிருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. Thank you, God bless you. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.